எந்த ரோல்னாலும் யூ கேன் ஈஸிலி புல் ஆஃப் அண்ட் அவருடைய டெடிகேஷன் ஹார்ட் ஒர்க் எல்லாமே தான் இந்த இடத்துல அவர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்குது ஹி டிசர்வ்ஸ் ஆல் சக்ஸஸ் இன்னும் நிறைய சார் நீங்கள் சக்ஸஸ் அடையணும் அப்படின்றத வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் முதல்ல இங்கே வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னோட எல்லா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இது வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிற கூட்டம் தான் சக்ஸஸ் மீட்டு தாண்டி ஏன்னா சக்ஸஸ் மீட் இன்னும் ஒரு நாள் நம்ம எல்லோரும் திருப்பி நம்ம சந்திப்போம் ஏன்னா முதல்ல உங்களை தான் நாங்கள் சந்தித்தோம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்திங்க உங்களோட எழுத்துக்களும் நீங்கள் போட்ட அந்த ரிவ்யூஸும் அதுதான் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் புஷ்ஷாக இருந்தது அதுக்கப்புறம் மக்கள் அதை கொண்டு போயிட்டாங்க ஸோ எப்போதுமே ஒரு நல்ல கன்டென்ட்டை மக்கள் மக்களும் சரி நீங்களும் சரி கைவிட்டதே இல்லை பிகாஸ் திவெ தி அண்டர்டாக்ஸ் ஆமாம் ஒவ்வொரு படமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும் பட் இந்த படம் அஃப்கோர்ஸ் இட் வாஸ் டஃப் படம் நடிக்கிறது மட்டும் இல்லை படத்துலேயும் நிறைய ஃபிசிக்கலி பயங்கர டாஸ்கிங்காக இருந்துச்சு இந்த படம் பட் ஆனால் அது நான் நே முந்த நேற்று வந்து புதுச்சேரியில் பார்த்தோம் நேற்றுக்கு மதுரையில் பார்த்தோம் அப்படி ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க ஒவ்வொரு இடத்துலையும் தட்டும் போது அது அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பெரிய கிஃப்ட் ஸோ ஐ தேங்க் ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க வி எக்ஸ்பெக்ட் ஏன்னா நிறைய குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணி படம் சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லும் போது அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை தேங்க்யூ விஜய் சார் ஒரு அழகான கதையில் எனக்கு என்னோடய ஸ்ட்ரெங்க்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி இன்னைக்கு அதை வந்து காமிச்சிருக்கீங்க ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு முதல்ல என்னோட நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எங்க நம்ம ஆடியன்ஸ் ஐ திங்க் இன்னைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் இஸ் நான் வரத் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் மாதிரி பற்றிக்கிட்டு இருக்கு ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ இங்கே ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி ஏன்னா வர வாரத்தில் இன்னும் எல்லா தியேட்டர்ஸும் ரெகுலர் ஷோஸ் பண்ணுறேன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அது ஐ திங்க் இது வந்து மக்கள் கொடுத்த வெற்றி ஐ ஆம் ரியரி லலி தேங்க்ஃபுல் நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் பிகினிங் பயங்கரமாக இருந்தது ஸோ இனி வரும் காலங்கள் அந்த பிரச்சனை எனக்கு மென்டல் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும் பிகாஸ் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது இட்ஸ் நாட் அட் ஈஸி ஜோக் ஐ திங்க் அதை வந்து ரொம்ப அருமையாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் ஐ ஐ தேங்க் சுகாஷ்கரன் சார் அண்ட் தமிழ்குமரன் சார் ஏன்னா அப்போ அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாங்க அஃப்கோர்ஸ் வி ஹேட் இக் ஆப்ஸ் இட் த பிகினிங் திரையரங்குகள் எங்களுக்கு கிடைக்கல இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது பட் அதை தாண்டி இதில் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இது பிக் சப்போர்ட் யாருன்னா எங்களோட இனிஷியல் ப்ரொடியூசர் ராஜசேகர் சார் அண்ட் வம்சி ஏன்னா இந்த படத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு ஏன்னா இது வந்து சும்மா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா ப்ராஜெக்டில் இருபத்தஞ்சு கோடி இந்த படத்தில் போட்டு அதை வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சிங்க சார் தேங்க் யூ ஸோ மச் ஏன்னா இது இட்ஸ் நாட் அ ஜோக் ஏன்னா லாஸ்ட் மினிட் ப்ரெஷர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு தெரியும் படம் ரிலீஸ் போது எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கணும் பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க ஸோ இன்றைக்கி இந்த வெற்றியை அவருக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஐ திங்க் படம் பார்த்தவங்க எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எல்லா ஊர்லேருந்தும் எனக்கு அப்ரிஷியேஷன்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கு தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஏன்னா உங்களோட அந்த ஒவ்வொரு ஊக்கம் நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம்தான் என்னை புது புது கண்டெண்ட்டை சூஸ் பண்ண வைக்குது அண்ட் புதுசாக பண்ணால் நீங்கள் வந்து ஆக்செப்ட் பண்ணிப்பீங்கிற ஒரு விஷயமும் எனக்கு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு படமும் வித்தியாசமாக ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் கதைகளாக தான் நான் ப பண்ணுவேன் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் ரெஸ்பான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் அப்ராட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெளிநாட்டிலலாம் வந்து தியேட்டர் ஸ்கிரீன்ஸ் இல்லை சார் எங்களுக்கு இங்கே ஷோ வந்து காலையில் ஷோ கொடுத்துருக்காங்க நைட் ஷோ கொடுத்துருக்காங்க ஈவினிங் இல்லைன்னு பட் எவ்ரி திங் இஸ் பீங் ரீவேம்ப்ட் பிகாஸ் ஆஃப் த ரெஸ்பான்ஸ் யூ கேஸ் ஆர் கிவிங் ஸோ இந்த வர வாரத்தில் ஐ திங்க் எவ்ரி திங் இஸ் கோயின் டு பி சேஞ்ச் நீங்கள் எல்லோரும் போய் படத்தை உங்கள் உங்கள் டைமிங்கில் போய் பார்க்கலாம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அலாட் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ரெஸ்பான்ஸ் கைஸ் அண்ட் தேங்க்யூ பிரஸ் அண்ட் மீடியா நன்றி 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 சொல்ல வார்த்தை இல்ல Thank you so much thank you thank you thank you so much sir all the very best lots of love and respect to you success meetla sandipom